சென்னையில் நடந்த Couple Swapping Party தமிழ்நாட்டையே அதிர வைத்திருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
ECRஇன் பனையூரில் ஒரு பண்ணை வீட்டை பார்ட்டி செய்ய போவதாக கூறி ஆன்லைன் மூலம் வீக்கெண்ட் வாடகைக்கு எடுத்துள்ளனர் ஒரு தம்பதியினர். இந்நிலையில் சனிக்கிழமை கணவன் மனைவி என கூறிக்கொண்டு 8 போலி தம்பதிகளும் அவர்களுடன் வயதான சிங்கிள்ஸ் 10 பேரும் வந்துள்ளனர். பண்ணை வீடே அதிர பாடல்கள் ஒலிக்க அரை நிர்வாண ஆடைகளுடன் பெண்கள் குத்தாட்டம் போட மது, கஞ்சா, ஹுக்கா என போதையில் மிதந்துள்ளது அந்த கும்பல். இரவு சிங்கிள்ஸாக வந்த அங்கிள்ஸ் அனைவரும் சென்றுவிட ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் புதிதாக 7 சிங்கிளான ஆண்கள் வந்துள்ளனர். இது ரிசார்ட் உரிமையாளர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல் தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜிற்கு செல்ல அவருடைய அலர்ட்டால் காவல்துறையினர் பனையூர் பண்ணை வீட்டிற்கு விரைந்துள்ளனர். குத்துப்பாடல்கள் காதை பிளக்க கதவை தட்டியுள்ளனர் காவலர்கள். இந்நிலையில் கதவை திறந்தவுடன் காக்கி உடையை பார்த்த கும்பல் அதிர்ந்து போயுள்ளது. அரைகுறை ஆடையுடன் இருந்த பெண்கள் அறைக்குள் சிதறி ஓட ஆண்கள் கையில் இருந்த போதை வஸ்துக்களை மறைக்க முயன்றுள்ளனர். உள்ளே புகுந்த காவல்துறை அப்படியே கதவை லாக் செய்து உள்ளே இருந்த 8 பெண்கள் 15 ஆண்களை பிடித்து விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போதுதான் இந்த பார்ட்டியை ஏற்பாடு செய்த விதத்தை அந்த கும்பல் விவரிக்க காவல்துறையினர் அதிர்ந்து போயுள்ளனர். கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த செந்தில்குமார் ஜெயலட்சுமி தம்பதியினர் 2018ஆம் ஆண்டு முதல் பேஸ்புக் பக்கத்தில் sebi vel என்ற பக்கத்தை உருவாக்கி அதில் real married swap party couples என்ற பக்கத்தை கிரியேட் செய்துள்ளனர். அதில் சிங்கிள்ஸுக்கு அழைப்பு விடுக்கும் வகையிலும் கிலுகிலுப்பான மெசேஜ்களை பதிவிட்டுள்ளனர். குறிப்பாக காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை பெண்களுடன் செக்ஸ், மது விருந்து, நிர்வாண நடனம், நீச்சல் குளத்தில் உல்லாசம் என விளம்பரம் செய்து விருப்பமுள்ள சிங்கிள்ஸ் இன்பாக்ஸ் வரவும் என போஸ்ட் போட்டு அவர்களுக்கு வலை விரித்துள்ளனர். இதில் சிக்கிய நபர்களிடம் பெண்களை காட்டி பணத்தை அள்ளியுள்ளது இந்த கும்பல். ஒரு நபருக்கு மதுவுடன் பெண்களை அனுபவிக்க 12,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் பணம் வசூலித்துள்ளனர். மேலும் பார்ட்டி என்ற பெயரில் கணவன் மனைவிகளை மாற்றிக்கொள்வது, குழுவாக செக்ஸ் வைத்துக் கொள்வது என நினைத்து கூட பார்க்க முடியாத காரியங்களை அரங்கேற்றியுள்ளது இந்த கும்பல். இதில் கணவன் மனைவியாக வந்திருந்த சிலர் விசாரணையின் போது வறுமையின் காரணமாக இதை செய்ய ஒப்புக்கொண்டதாக கண்ணீர் விட்டு அழுதுள்ளனர். மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர், விருதுநகர், திருநெல்வேலி என பல மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த தம்பதிகள் இதில் சிக்கியுள்ளனர். மேலும் வீட்டிற்கு தெரியாமல் மனைவிகளிடம் பொய் சொல்லிவிட்டு வந்திருந்த கணவர்களும் செய்வதறியாது திகைத்து போய் நின்றுள்ளனர். அவர்களின் குடும்பத்திற்கு தகவல் தெரிவித்த காவல்துறை குடும்ப உறுப்பினர்களை வரவழைத்து அவர்களிடம் எழுதி வாங்கிக் கொண்டு எச்சரித்து அனுப்பியுள்ளனர். 8 பெண்களை எச்சரித்து அனுப்பிய காவல்துறை அந்த பெண்களின் கணவன் என கூறிய நபர்கள் மீது விபச்சார தடுப்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அங்கிருந்து 100க்கும் மேற்பட்ட ஆணுறைகள், பாலுணர்வை தூண்டும் மாத்திரைகள், மது பாட்டில்கள், கஞ்சா, ஹூக்கா போன்றவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இது போன்று காவல்துறையிடம் சிக்கிக்கொண்டால் பர்த்டே பார்ட்டி என கூறி பிறந்த நாள் இருக்கும் ஒரு நபரை உடன் வைத்துக் கொண்டு நூதன முறையில் 5 ஆண்டுகளாக இந்த விபச்சார தொழில் கொடிகட்டி பறந்துள்ளது இந்த விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையெல்லாம் கேட்டு அதிர்ந்து போன காவல்துறையினர் 8 பேரையும் ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதில் மற்றொரு அதிர்ச்சி என்னவென்றால், அவர்களின் பேஸ்புக் பக்கத்தில் மது, ஹுக்கா, செக்ஸ், கப்பிள் ஸ்வாப்பிங் என்று விருந்தில் என்ன சாப்பாடு பரிமாறப்படும் என்பது வரைக்கும் அனைத்தையும் அவர்கள் ஓப்பனாக ஷேர் செய்துள்ளனர். மேலும் எல்லாமே உண்மை, எதுவும் போலி இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக பேஸ்புக்கில் பார்ட்டியை லைவ் செய்ததோடு பார்ட்டி வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் அனைத்தையும் பதிவிட்டுள்ளனர். இவ்வளவு வெளிப்படையாக விளம்பரம் செய்து பல வருடங்களாக இந்த விபச்சாரம் செய்து வந்த கும்பல் காவல்துறையினின் கண்களில் சிக்காமல் போனது எப்படி என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்நிலையில்தான் வீக்கெண்டில் ECR இது போன்ற ஒரு மோசமான கலாச்சாரம் உருவெடுப்பது பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் காவல்துறையினர் இதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.